இந்த தனுசு ராசி வாழ்க்கையில் எத்தனை வாட்டி தோத்தாலும் போராடி ஜெயிக்கக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி என்பவர்கள். எத்தனை வாட்டி விழுந்தாலும் திரும்பி எழுந்திரிச்சு சாதிச்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லி அந்த தன்மானத்துடன் வாழக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி என்பவர்கள். நிறைய தனுசு ராசி என்பவர்கள் ஏழரை சனி காலகட்டத்தில் கஷ்டப்பட்டீங்க. கொஞ்சம் நஞ்ச கஷ்டம் கிடையாது. வாழ்க்கையில் நான் எந்த தப்புமே செய்யலை சார், நான் யாருக்கும் வந்து எந்த துரோகம் பண்ண கிடையாது, பெரிய வந்து அவமானத்தை சந்திச்சிட்டேன், கடன் கொடுத்தவங்களுக்கெல்லாம் திருப்பி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, நீங்கள் சொல்கிற மாதிரி நானும் எப்படியாவது போராடி ஜெயிச்சலான்னு பார்த்தேன், பட் இருந்தாலும் எனக்கு மீறி எந்த விஷயம் நடக்கு நடந்துக்கிட்டே இருக்குது, நான் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு வாழ்ந்தவங்க இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் இது ஒரு பெரிய யோகமான வருடமாக இருக்க போகுது.
சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். devotee nation tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். குரோதி வருடம் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி நான்கு ஆரம்பிக்கின்றது. தனுசு ராசிக்கு இந்த குரோதி வருடம் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் தெளிவா பார்ப்போம். குரோதி வருடம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏறுமுகமான சூழ்நிலைகளையும் புதிய சொத்துக்கள் சேரக்கூடிய அமைப்புகளையும் பணம் காசுகள் சேரும்படியான பல நன்மைகளையும் பெற்றுத் தருகிறது. நல்லா சொல்லணும் அப்படின்னா நாலாம் பாவத்திலே இருக்கக்கூடிய ராகு பகவான் பல நன்மைகளையும் போகாதிபதி நாள்ல போறதுனால சுகஸ்தானம் நாலு, சுகஸ்தானத்திலே போகஸ்தானாதிபதி போறதுனால சுகபோகங்கள் அதிகமாக பெறக்கூடிய அமைப்புகள் இந்த வருடம் உள்ளது. குரோதி வருடம் முழுவதுமே நாள்ல தான் ராகு. பத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் நிலையான வருமானத்தை உங்களுக்கு உறுதி செய்கிறார். குறிப்பா வந்து வெளிநாடு சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு பல நன்மைகளை தருகிறார். அதே மாதிரி சுக்கிர பகவானும் இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் மாசத்துல அவரும் வந்து அஸ்தமனத்திலேருந்து நேராயிடுறார். ஆறு பதினொன்னு கூடையவர். அதனால கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே இருக்கும். ராகு பகவானும் நல்ல இடத்தில் இருக்கின்றார். சனி பகவானும் இப்ப பார்த்தீங்க அப்படின்னா விமோச்சனம் ஆயிட்டார். கிட்டத்தட்ட டிசம்பர் மாசம் வரைக்கும் ஏழரை சனி கொஞ்சம் போராத நேரமாக உள்ளது. கொஞ்சம் ஏழு வருஷமாவே ஒரு சுணக்கமான சூழ்நிலைகள் தான் தனுசு ராசிக்கு. போ ஒரு காரியம் எடுத்தாங்கன்னா அதுலயே நிற்கிறாங்க. அது அடுத்தபடி மேலே ஏறுவதற்கு பல நாட்கள் பல வருடங்கள் ஆகின்றது. சில இடத்துல ஒரு சரியானபடியான இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாதனால சில பிரச்சனைகள், சில இடத்துல உங்களை தூக்கி விடுவதற்கு ஆள் இல்லாதனால பிரச்சனைகள், அல்லது நீங்களே ஒரு இடத்துல முட்டி மோதி மேலே வந்தீங்கன்னா அந்த இடத்துல நின்று கொண்டு இருக்கும்படியான சில பிரச்சனைகள் அப்படின்னு கடந்த ஏழு வருஷமாவே போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூணிலே இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். அதுல எந்த மாற்றமும் அல்ல. அது மட்டுமல்ல, ஏற்றமான சூழ்நிலைகளை உருவாக்கி தருகிறார். குரு பகவான் ஐந்தாம் பாவத்தில் இருக்கின்றார் இந்த வருடத்தின் ஆரம்பத்திலே. பின்னாடி அந்த மே மாசத்துக்கு மேல அவரும் ஆறாம் பாவத்துக்கு போயிடுறார். ஆறாம் பாவத்துல போறாரு அப்படின்னு நீங்க இது பண்ண வேண்டியதில்லை. ஆறுல இருக்கக்கூடிய குரு பகவான் அவருடைய பார்வை உங்களுடைய இரண்டாம் பாவத்தை பார்க்கிறார், பன்னெண்டை பார்க்கிறார், பத்தை பார்க்கிறார். அதனால உங்களுடைய ஜீவனஸ்தானம் வலிமை பெறுகிறது. உங்களுடைய முதலீடு செய்யக்கூடிய வலிமைகள், உங்களுடைய முதலீடு செய்வதற்கான ஆற்றல்கள் அதிகரிக்கிறது. பண வரவுகள் தேவையான இடத்துல பண வரத்துகளும் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. அதனால தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நிறைய பிளஸ் இந்த வருடம் உள்ளது. பன்னெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் வந்து இந்த வருடம் ஆவணி மாசத்திலே ஆறுல மறையிறார். இந்த ஆறுல மறையக்கூடிய அமைப்பு குறிப்பா சொல்லணும்னா ஆகஸ்ட் செப்டம்பர் இந்த சமயத்திலே பன்னெண்டாம் அதிபதி ஆறுல மறையக்கூடிய அமைப்பு கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பார்கள். அதனால திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஐந்துக்கும் உடையவர் செவ்வாய். அதனால அவர் ஐந்துக்கு பன்னெண்டுக்கும் உடையவராக இருக்கிறதுனால சில சமயத்திலே செவ்வாயினால குழந்தை தாமதம் ஏற்படலாம் தனுசு ராசிக்காரங்களுக்கு. அதனால நீண்ட நாட்களாக திருமணமாகி ஆனால் குழந்தை தள்ளி போகின்றது அப்படிங்கிறவர்களுக்கு ஆகஸ்ட் செப்டம்பர் இந்த மாதத்திலே குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மேலும் இந்த வருடம் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வருடத்திலே உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் அவருடைய வக்ரகதி, அதாவது கார்த்திகை மாதம், குறிப்பா சொல்லணும்னா டிசம்பர் ஜனவரி மாதத்திலே வக்ரத்தில் போகிறார் ஆறுல. அதனால ராசிநாதன் ஆறுல வக்ரம் அடைவது அப்படிங்கிறது கடன் சுமை குறைவதற்கு வாய்ப்புள்ளது. கடன் வேண்டிய இடத்துல கடனும் வரும், அந்த கடனை அடைத்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் வருகின்றது. அதனால இந்த வருடம் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வது ரொம்ப நல்ல பலனை தரும். அதே மாதிரி சர்ப்ப தேவதைகளை வழிபாடு செய்யணும். ராகு கேது அவங்க வந்து நாலுலையும் பத்துலையும் இருக்கிறதுனால நல்ல பலன்களை கொடுப்பார். இந்த சர்ப்ப தேவதைகளை வழிபாடு செய்தீங்கன்னா பல நன்மைகள் கிடைக்கும். சர்ப்ப தேவதைகளை வழிபாடு செய்வதற்கு உகந்தமான நாள் அப்படின்னா ஆயில்யம் நட்சத்திரம். அந்த ஆயில்யம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளில சர்ப்ப தெய்வங்களுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது, நல்ல எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றுவது, அதே மாதிரி உளுந்து, அந்த உளுந்தினாலே அவங்களுக்கு தானம் செய்வது, தர்மங்கள் செய்வது, இதை செஞ்சு வாங்க. இந்த ராகு கேதுவினுடைய அனுகிரகத்தினாலே பல நன்மைகளை பெறுவீர்கள். தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமையிலே மன அமைதியுடன் தியானம் செய்யுங்க. நல்லா தியானம் பண்ணணுங்க. தனுசு ராசிக்காரங்க நிறைய தியானம் செய்ய தியானம் செய்ய வாழ்க்கை மெருகேறும் அவங்களுக்கு.
அப்படியாக நல்ல செழுமைகள் இந்த குரோதி வருடத்திலே தனுசு ராசிக்காரங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றோம். சிவாய நமக.
தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி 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 உள்ள ஆண்டாக இந்த குரோதி வருஷம் இருக்கும். எப்படி சார் சொல்கிறீங்க, குரு ஆறாம் இடத்துக்கு போகிறாரே அப்படின்னு கேட்கலாம். குரு ஆறாம் இடத்துக்கு போனாலும் அவருடைய பார்வை பலம்தான் உங்களுக்கு லாபத்தை தரும். எப்படின்னா உங்களுக்கு பதவி உயர்வு, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பது, உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிடைப்பதுன்னா, சார் நான் வந்து பத்து வருஷமாக பன்னெண்டு வருஷமாக பதினெட்டு வருஷமாக பிஸ்னஸ் பண்ணுறேன் சார், எனக்கு பிஸ்னஸில் லாபமே இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த வருடம் தொழில் அமோகமான வளர்ச்சி. அதாவது இது நாள் வரைக்கும் நீங்கள் பத்து ரூபாய்க்கு கஷ்டப்படுவீங்க, இப்போ வந்து லட்ச ரூபா வந்தாலும் அப்படி அசால்ட்டாக இடது கையில் வாங்கி வச்சுப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். அமோகமான தொழில் வளர்ச்சி, தொழில் புல புரட்சியை ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இருக்கும். புரட்சிங்கிறது வந்து நல்ல விஷயத்துக்கு ஏற்படுத்தணும். உங்களால் அடுத்தவங்க வாழணும். நீங்கள் அந்த அந்த புரட்சியை செய்ய போகிறீங்க. உங்களால் அடுத்தவர்கள் வார் வாழ்வார்கள். உங்களால் அடுத்தவர்களுக்கு சந்தோஷம் வரும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் சந்தோஷத்தை தரும். திருமணத்திற்கு உண்டான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய குடும்பம் அமையறதுக்கு உண்டான யோகம் இருக்கிறதுனால புதுசாக உறவுகள் வரும். புதுசாக உறவுகள் வர்றதுனால தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்ப்பதனால் நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த புதுசாக உறவு வர்றதுனால செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி சார், நீங்கள் தான் சொன்னீங்க என்னமோ நூறுரூவா வந்தால் பத்து ரூபா தான் செலவு அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம், அந்த பத்து ரூபாய் அடுத்தவங்களுக்கு தான் செலவு பண்ணுவீங்க, உங்களுக்காக செலவு கிடையாது. நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, அடுத்தவங்களை சந்தோஷமாக வச்சுப்பீங்க. அப்பேற்பட்ட யோகமான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் அறிவாற்றலுக்கு உண்டான வருமானத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். நான் படித்து முடிச்சிட்டேன் சார், எனக்கு வேலையே கிடைக்கல, ரெண்டு வருஷமாக வேலை கிடைக்கலன்னா இந்த வருஷம் படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கும். நீங்கள் வந்து சாதாரணமாக ஒரு டிகிரி படிச்சிருந்தா கூட உங்களை கொண்டு போய் மேலே உச்சாணி கும்பல அமர்த்தக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க தான் தனுசு மற்றும் மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு அபரிமிதமான தனலாபத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். சார் மூணாம் இடத்துல போய் குரு எங்கள் ராசிநாதன் குரு மறைஞ்சிருக்காரே சார் அப்படின்னு கேட்கலாம். தனுசு ராசி நண்பர்களுக்கு ஆறாம் இடத்துல போய் மறைகிறாருன்னு கேட்கலாம். ஆறாம் இடத்துல மறைந்தாலும் எதிரி வீட்டில் மறையிறதுனால மறைவு ஸ்தானத்துக்கு உண்டான பலன்கள் கிடைக்காது. பார்வை பலம் மட்டும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். ஆரோக்கிய விஷயத்தில் தெளிவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகளை அமர்த்தக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். மீனராசிக்கு மூன்றாம் இடம், உங்கள் தனுசு ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போய் குரு பார் குரு மறையிறதுனால உங்களுக்கு செலவுகள் இருக்கும். ஆனால் அந்த செலவுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தாது.
தொழில் ரீதியான நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை, பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடந்த ஒரு எட்டு வருஷமாக பத்து வருஷமாக பதினஞ்சு வருஷமாக அவமானத்தை சந்தித்து கொண்டிருக்கும் தனுசு ராசி நண்பர்களுக்கு மரியாதைகள் மாலைகள் சூடக்கூடிய ஆண்டாக இருக்கும். மாலைகள் விழ வேண்டும் அப்படின்னு ஒரு பாட்டு வந்ததில்லை சூப்பர் ஸ்டாரை வச்சு. அந்த சூப்பர் ஸ்டார் இந்த வருஷத்துக்கு உண்டான சூப்பர் ஸ்டார் யாருன்னு பார்த்தா தனுசு ராசி நண்பர்கள் தான். அமோகமான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஆண்டாக இருக்குது. ஆனால் எதில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு கேட்டேன்னா, ராசிக்கு சனி பார்வை வருது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம், அதாவது குரோதி வருடம் பங்குனி மாதத்தில். அதனால் உங்களுக்கு உழைப்பு ஜாஸ்தி இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துக்கணும். கடந்த காலத்தில் ஏதோ ஒரு வியாதி இருந்திருக்கும்ல, அது திரும்பி தலை தூக்கக்கூடிய நேரம், அதற்கு தலையில் தட்டி வைப்பீங்க மருந்து மாத்திரை சாப்பிட்டு. ஆனால் உடல் உழைப்பையும் குறைச்சிக்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா உடல் உழைப்பை குறைச்சிங்கன்னா உங்களுக்கு வருமானம் குறையும். வருமானம் குறைஞ்சதுன்னா உங்களுடைய செல்வாக்கு குறையிறதுக்கும் சூழ்நிலை வரும். ஆனால் செல்வாக்கு குறையாது, வருமானம் குறையாது, ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கிட்டா. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்திர சொத்து வாங்குறதுக்கு உண்டான யோகம் இருக்குது தனுசு ராசி நண்பர்களுக்கு. சார் நான் இப்போ தான் சார் வேலைக்கு சேர்ந்தேன், எங்கள் ஆஃபீஸில் ஹவுசிங் லோன் கொடுத்துட்டாங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட யோகமான ஆண்டாக தனுசு ராசிக்கு இருக்குது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடுகின்ற காரணத்தினால கடல் கடந்து திருமணமாகி எங்கள் ஆத்துக்காரர் வந்து ஃபாரினில் இருக்கார், அவர் அவர் அங்கே அவருக்கு அவர் எனக்கு விசா ப்ராசஸ் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் ஆரம்பத்திலே நீங்கள் கடல் கடந்து போகிறதுக்கு யோகம் இருக்குது. ஸோ கடல் கடந்து போகிறது மட்டும் இல்லை, கடல் கடந்த வியாபாரத்தை துவக்குவதற்கும் வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிந்த ஒரு லேடி, பஞ்சாபி லேடி, அவங்க வந்து இப்போ கான்டாக்டில் இல்லை. அவங்களுடைய கணவர் வந்து மதுரைக்காரர், அவர் வந்து யூஎஸில் டாக்டராக இருக்கார். அந்த லேடி வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் சில்க்கு துணி வியாபாரம் பண்ணுறாங்க. அவர்கள் இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்கள். அவர்களைப் போல அனைவரும் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் ஏகோபித்த வளர்ச்சியை ஏற்படுத்துவார்கள். ஏன்னா அவங்க வந்து சில்கில் வந்து அவங்க நாற்பத்தஞ்சாவது இடத்துல இருக்காங்க உலகளவில். இது தனிப்பட்ட விஷயத்தை நான் சொல்லக்கூடாது. ஏன் அதை சொல்கிறேன்னா, வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதாவது இப்பேற்பட்ட வளர்ச்சி, அவ்வளவு வளர்ச்சி அடைவீர்கள். இதனால் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படும். நீண்ட நாளுக்கு பிறகு உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால இந்த வருஷத்துக்கு உண்டான, இந்த குரோதி வருடத்துக்கு உண்டான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, குருவை வணங்குங்கள், உங்களுடைய தாயாரை வணங்குங்கள். உங்களுடைய தாயார் தான் முதல் குரு. தாயாரை வணங்கி வாருங்கள். நான்காம் இடத்துல இருக்கு சனிக்கு பயிற்சி ஆகிறதுனால அந்த தாயாருக்கு உண்டான ஆரோக்கியத்தில் நீங்கள் உங்களுடைய பங்கு இருக்கணும். அவங்க அம்மா முடிஞ்சதுன்னா உங்கள் அம்மாவோட காலை தினமும் அமுக்கி வச்சுட்டு காலை மசாஜ் பண்ணி விட்டுட்டு படுத்துங்க. இந்த பாதத்துக்கு மசாஜ் பண்ணுங்கள். உங்களுக்காக உழைத்த காலது. அவர்களை வணங்கி வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் யாரும் அனுபவிக்காத உச்சத்தை தொடுவீர்கள்.
நம்ம இன்றைக்கி தனுசு ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் கலந்து கொள்ளலாம். குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மூல நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பூராட நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்டவர்கள் தனுசு ராசி அன்பர்கள். இந்த தனுசு ராசி வாழ்க்கையில் எத்தனை வாட்டி தோத்தாலும் போராடி ஜெயிக்கக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். எத்தனை வாட்டி விழுந்தாலும் திரும்பி எழுந்திரிச்சு சாதிச்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லி அந்த தன்மானத்துடன் வாழக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். அப்படி இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு பயிற்சி பலன்கள் என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் அவங்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவியாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது சனி பகவான், குரு பகவான், ராகு, கேது. அப்போ உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல சனி பகவான், உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கார், நாலாம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல கேது பகவான். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புத்தாண்டு இப்படி தான் இருக்க போகுது. அடுத்த ஒரு வருஷம் கிரகநிலைகள் இப்படி தான் இருக்க போகுது. அப்போ இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் பார்த்திங்க அப்படின்னா தொழிலில் நிறைய தனுசு ராசி அன்பர்கள் ஏழரை சனி காலகட்டத்தில் கஷ்டப்பட்டீங்க. கொஞ்சம் நஞ்ச கஷ்டம் கிடையாது. வாழ்க்கையில் நான் எந்த தப்புமே செய்யலை சார், நான் யாருக்கும் வந்து எந்த துரோகம் பண்ண கிடையாது, நான் எந்த தவறுமே பண்ணல, பட் ஆனால் நான் அந்தளவுக்கு கஷ்டப்பட்டேன், தொழிலில் மிகப்பெரிய நஷ்டத்தை அடைஞ்சிட்டேன், நான் போட்ட பணம்லாம் வேஸ்ட்டாக போச்சு, கடன் வாங்கி போட்டேன், பெரிய வந்து அவமானத்தை சந்திச்சிட்டேன், கடன் கொடுத்தவங்களுக்கெல்லாம் திருப்பி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, நீங்கள் சொல்கிற மாதிரி நானும் எப்படியாவது போராடி ஜெயிச்சிடலான்னு பார்த்தேன், பட் இருந்தாலும் எனக்கு மீறி எந்த விஷயம் நடக்கு நடந்துக்கிட்டே இருக்குது, நான் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு வாழ்ந்தவங்க இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு ஆன வருடமாக இருக்க போகுது. நீங்கள் திருப்பியும் போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு தகுதியை இந்த வருஷம் பெற போகிறீங்க. அப்போ நான் ஜெயிச்சிருவேனா சார், வாழ்க்கையில் முன்னேறிடுவேனா சார், என்னை பத்து பார்த்து அசிங்கப்பட்டவங்க அசிங்கப்படுத்தினவங்க எல்லாரும் முன்னாடியும் தலை நிமிர்ந்து வாழ்வானா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த வருஷம் ஒரு மிகப்பெரிய ஒரு வருமானத்தோட, தொழிலில் முன்னேற்றத்தோட, தொழிலில் வாய்ப்புகளோட அவங்க முன்னாடி நீங்கள் வாழ்ந்து காட்டக்கூடிய வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருக்க போகுது. எழுதி வச்சுக்கிங்க. கண்டிப்பாக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் இது ஒரு பெரிய யோகமான வருடமாக இருக்க போகுது. ஏன்னா அந்த சனி பகவான் மூணாம் இடத்துக்கு போனதுக்கப்புறமே நிறைய மாற்றங்களை சந்திச்சுட்டு வரீங்க. அதுக்கப்புறம் அதில் ஒரு அதிக அடுத்த வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல உங்கள் ராசி அதிபதியே குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கார். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இந்த வருஷம் ஆரம்பிக்கிறீங்க. அப்போ கண்டிப்பாக நீங்கள் பண்ண தெய்வ வழிபாடு, நீங்கள் பண்ண தான தர்மங்கள், நீங்கள் நிறைய பேருக்கு உதவிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு திருப்பி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்க போகுது. வாழ்க்கையில் நீங்கள் பட்ட துன்பங்களுக்கு, நீங்கள் பட்ட இழப்புகளுக்கு திருப்பி கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். அதில் தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த வருஷம் நிறைய வாய்ப்புகள் வரும். வாய்ப்புகளை தவற விடாதீங்க. நம்ம ஏற்கனவே தோற்று போயிட்டோமே, திருப்பி நம்ம இதெல்லாம் பண்ணால் நம்ம மாட்டிக்கணும்னு ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்தெல்லாம் விட்டு வெளில வாங்க. உங்களாலையும் சாதிக்க முடியும், உங்களாலையும் போராடி ஜெயிக்க முடியும். அதுக்கான வருடமாக இருக்குது. கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க, வெற்றி பெறுவீங்க. அதே போல் இந்த தனுசு ராசி என்பவர்கள் வேலையில் இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை இழப்புகளை சந்திச்சிட்டிங்க. அந்த வேலை இழப்பு என்னென்னா, ஏதோ ஒரு மூணு மாதம் வேலை இருந்தால் பரவாயில்ல சார், நான் ஒரு வருஷம் வேலை இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல, ரெண்டு வருஷமாக வேலை இல்லாமல் இருக்கேன், ஆறு மாதமாக வேலை இல்லாமல் இருக்கேன், ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிட்டேன் நான். பார்த்தீங்கன்னா இதனால் குடும்பத்தில் நிறைய சண்டை, சில பேர்கிட்ட கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை, பசங்களை படிக்க வைக்கணும், என் நகையெல்லாம் விற்றுட்டேன், நிறைய சேவிங்ஸ் வச்சுருந்தேன், எதுவுமே இல்லாமல் இருக்கேன், வீடு வச்சுருந்தேன் வீடை விற்றுட்டேன், இடம் வச்சுட்டேன் இடம் விற்றுட்டேன், எல்லாத்தையும் விற்றுட்டு இன்றைக்கி வந்து ஒன்றுமே இல்லாமல் நிராயுத பாணியாக நிற்கிறேன், வாழ்க்கையில் என்ன எந்த பக்கம் போகாதுன்னு தெரியாமல் இருக்கேன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் நிறைய மாற்றங்கள் வரும். வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை வாய்ப்பு கிடைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் அப்படியே உங்களுக்கு டோட்டல் லைஃபே மாறிடும். என்றைக்கு உங்களுக்கு வேலை கிடைக்குதோ அன்னிலேருந்து எழுதி வச்சுக்கங்க, உங்கள் வாழ்க்கை தரம் அப்படியே உயரப்போகுது. உங்களை யாரெல்லாம் அசிங்கப்படுத்துனாங்களோ அவமானப்படுத்துனாங்களோ அவங்களே சொல்லுவாங்க வந்து, பரவாயில்ல நீ நீ ஒரு சரியாக இல்லாமல் போயிடும்னு நினச்சேன், ஆனால் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டேன்னு உங்ககிட்ட வந்து சொல்ல போகிறாங்க. அதற்கான வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருக்க போகுது. அதே போல் வேலையில் இருக்கவங்களுக்கு நிறைய பிரச்சனை சந்திச்சிட்டிங்க. பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு மேலதிகாரிகளை தொல்லை, உங்கள் கூட வேலை செய்கிறவங்க நிறைய பாலிடிக்ஸ் பண்ணி உங்களை நிறைய இடத்துல மாட்ட விட்டுருப்பாங்க. ஒரு நல்ல பொசிஷனில் இருந்திருப்பீங்க, அந்த பொசிஷன்லாம் போயிருக்கும். நிறைய பேர் தப்பான விஷயங்கள் உங்களை பற்றி சொல்லி அந்த அந்த வாய்ப்புகள்லாம் இழந்திருப்பீங்க. உங்கள் மனசுக்குள்ளே நம்ம எல்லா திறமையும் இருந்து நம்ம அடுத்த லெவலுக்கு போக முடியலையே, திறமை இல்லாதவங்களாம் உ- உயரத்துக்கு வந்துட்டாங்களேன்ற ஒரு எண்ணங்கள் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு அதெல்லாம் விலகி உங்களுக்கு யாரெல்லாம் தொல்லை கொடுத்தாங்களோ அவங்க மாறி போயிடுவாங்க. இல்லை நீங்கள் ஒரு நல்ல கம்பெனிக்கு மாறக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய வருடமாக இருக்குது. அதனால் வெளிநாடு வாய்ப்புகளை தேடலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல ராகு இருக்கும்போது உங்களுடைய வெளிநாடு பயணம் உறுதியான பயணமாக இருக்க போகுது. அதனால் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்தால் விட்டுறாதீங்க. வெளியூரில் ஒரு இடம் மாற்றம் கிடைக்குது, வேலை மாற்றம் கிடைக்குதுன்னா அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய முயற்சியாக இருக்குது. ஏன்னா தனுசு ராசி என்பவர்கள்லாம் என்ன நினைப்பீங்கன்னா, நம்ம அம்மா அப்பா விட்டுட்டு போகக்கூடாது, மனைவி குழந்தைங்களை விட்டுட்டு போகக்கூடாதுன்னு ஒரு குறுகிய வட்டத்தில் வாழ்கிறதுனால தான் உங்களால் ஜெயிக்க முடியாத சூழ்நிலையில் வந்திருக்கும். ஏன்னா கடந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்கும், அது தவற விட்டதுனால இப்போ வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க.
அந்த தவறை திருப்பி பண்ணாதீங்க. கண்டிப்பாக அதுக்கான முயற்சிகளை செஞ்சிங்கன்னா வெளியூரில் போய் நல்லா வாழக்கூடிய சூழ்நிலை வரும். நீங்கள் உங்கள் குடும்பத்தை கொஞ்ச நாள் கழித்து அங்கே மாற்றிக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் வராது. அதனால் கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் வந்தால் தவற விடாதீங்க. அது உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை மட்டும்தான் கொடுக்க போகுது. அதே போல் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் நிறைய சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போகுது. சார் நான் ஒரு இடம் வாங்கினேன், அதில் கொஞ்சம் லோனும் போட்டேன், வெளியிலையும் கடன் வாங்கி போட்டேன், இப்போ அந்த இடத்த விற்க முடியல, லோனும் அதிகமாகிடுச்சு, லோன் மாதம் மாதம் கட்ட முடியல, நான் சம்பளத்தில் ஒரு பகுதி மேக்ஸிமம் லோன் கட்டிகிட்ருக்கேன், வெளில வேறு கட்டிகிட்ருக்கேன், பிஸ்னஸில் பார்த்திங்கன்னா எல்லாம் அந்த கடன் எல்லாம் பார்த்திங்கன்னா காசெல்லாம் தூக்கி அதில் தான் போட்டேன், எல்லாமே முடங்கி போயிருக்கு, எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலை இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் அந்த இடம் விற்கும், வீடு விற்கும், அதன் மூலமாக வரக்கூடிய பணம் உங்களுடைய பிரச்சனை, பலவிதமான பிரச்சனை. ஏன்னா அந்த ஒரு இடத்த வாங்கிட்டு நான் படுற பாடுக்கு பாருங்கள், ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார், ரொம்ப நொந்து போயிட்டேன் வாழ்க்கையில், நான் இப்படிலாம் ஆகும்னு நினச்சி பார்க்கல. சரி இடம் வாங்குகிறோம், ஏதாவது பிரச்சனை கூட விற்றுலாம் நினச்சேன், ஆனால் அந்த விற்கிறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப கம்மி ரேட்டு கேட்குறாங்க. இல்லை சில நேரத்தில் பார்த்திங்கன்னா சில பேருக்கு அட்வான்ஸ்லாம் வந்து கூட அந்த இடத்த விற்க முடியாத ஒரு சூழ்நிலாம் ஆயிருக்கு. அந்த மாதிரி இருந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் அந்த இடம் பிரச்சனைலாம் தீர்ந்து அதன் மூலமாக பணம் வரும். வீடு வண்டி வாங்குவதற்கான ஒரு அற்புதமான வருஷமாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். கடந்த காலத்தில் ஒரு வீடு வாங்கலாம், ஒரு கார் வாங்க, ஒரு டூ வீலர் வாங்கலாம்னு ஒரு லோன் அப்ளை பண்ணால் கூட லோன் கிடச்சிருக்காது. ஏதாவது ஒரு பேப்பர் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லி ரிஜெக்ட் ஆகிருக்கும். ஆனால் இந்த வருஷம் அந்த வீடு வண்டி வாகனம் யோக யோகம் இருக்கக்கூடிய வருஷமாக இருக்குது. அதற்கான முயற்சிகள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வீடு மனை வாகனம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆகக்கூடிய வருஷமாக இருக்குது. அதனால் திருமணத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலை இல்லாதனால, தொழிலில் பிரச்சனைனால, கருத்து ஒற்றுமை இல்லாதனால குடும்பத்தில் கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ வேண்டிய சூழ்நிலைகள்லாம் கடந்த காலத்தில் நிறைய அனுபவிச்சிட்டிங்க. குழந்தையை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது, குழந்தை ஒரு வீட்டில் இருக்கிறது, நீங்கள் ஒரு இடத்துல இருக்கிறது, மனைவி ஒரு இடத்துல இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனையை நிறைய சந்தித்ததுனால என்னென்னா வேலையிலையும் கவனம் செலுத்த முடியல, தொழிலையும் கவனம் செலுத்த முடியல, வாழ்க்கையை ஒரே போர்க்களமாக ஆயிடுச்சு சார். எனக்கு வாழ்க்கையை ஏன்டா வாழ்கிறோம்னு ஒரு எண்ணம் வந்துருச்சு, நம்ம இதுக்கப்புறம்லாம் வாழணுமா அப்படின்ற தவறான எண்ணங்களுக்கெல்லாம் போயிருப்பீங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த வருடத்துலேருந்து சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக தீரக்கூடிய ஒரு வருஷமாக இருக்குது. இல்லை சார் நாங்கள் டைவர்ஸ்லாம் போயிட்டேன், இப்போ வேறு ஒரு கல்யாணம் தான் முயற்சி பண்ணுறேன், அதுவுமே நடக்கலை, நான் டைவர்ஸ் ஆகி ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, இப்போ வேறு ஒரு திருமணம் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கேன், அதுக்கான வாய்ப்புகளும் வரல, வரமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த வருஷம் அதற்கான வாய்ப்புகள் வரக்கூடிய வருஷமாக இருக்குது. அதே போல் தனுசு ராசி என்பவர்களுக்கு நீண்ட காலமாக திருமணம் ஆகலைன்ற ஒரு பிரச்சனை ரொம்ப ஒரு மூணு வருஷமாக அஞ்சு வருஷமாக இருக்குது. காரணம் என்னென்னா உங்களை ஏ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதே மாதிரி ஒரு பொண்ணு வரணும், ஒரே ஒரு பையன் வரணும்னு நினச்சிட்டு நிறைய ஜாதகத்தை தவிர்த்துட்டே இருந்திருப்பீங்க. அது என்ன ஆயிருக்குன்னா, நமக்கு தான் டைம் இருக்கே, நம்ம நல்லா செட்டிலாக இருக்குமேன்ற ஒரு எண்ணங்களில் சில ஜாதகங்களை தவிர்க்க தவிர்க்க என்ன ஆகும்னா வருஷங்கள் ஓடி இருக்கும். இப்போ நீங்கள் உட்காந்து வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். உங்கள் அம்மா அப்பாலாம் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க உங்களை நினச்சி, எனக்கு ஒரே பையன் ஒரே பொண்ணு, கல்யாணம் ஆகலை, நான் கல்யாணத்துக்காக பார்க்குறோம், மூணு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு, வயசு ஆகிட்டே போகுது, இதுக்கப்புறம் கல்யாணம் நடக்குமான்னு தெரில, பொண்ணு ஜாதகம் வரமாட்டேங்குது, பையன் ஜாதகம் வரமாட்டேங்குதுன்னு எவ்வளோ நிறைய விஷயங்கள் யோசிச்சுக்கிட்டே ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த தமிழ் புத்தாண்டு அந்த குழப்பத்துக்கெல்லாம் தீர்வு கிடைக்க போகுது, திருமணம் ஆக போகுது. அந்த வாய்ப்புகள் வந்து திருமண வாழ்க்கையில் நல்ல அழகான ஒரு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு வரன் அமைவதற்கான ஒரு அற்புதமான வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருக்க போகுது. அதே போல் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் முதல்ல சொன்ன மாதிரி வெளியூர் வாய்ப்பு வரும். அதே மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கும் வெளிநாட்டில் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வரக்கூடிய வருஷம். ஆனால் அதற்கான முயற்சிகள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி உறுதி. அதற்கான விஷயங்கள் உங்களுக்கு எல்லாமே நடக்கும். அந்த முயற்சி மட்டும் பண்ணுங்கள். முயற்சி பண்ணிங்கன்னா வெற்றி அடையக்கூடிய ஒரு வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தனுசு ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தால் போலும், திசாபுத்தி தந்தால் போலும். அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் நல்ல யோக திசை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சொன்ன பலன்களை ரெட்டிப்பு படங் ரெட்டிப்பு மடங்கு பலன் கிடைக்கும். உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துங்க. ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், தசாபுத்தி வரணும்னு ஜாதகம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்டு டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க. நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு ஆயிரரூவா சார்ஜ் பண்ணுறோம். பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.